அடி வாங்கிட்டு வந்து நிற்கிற அசிங்கமா இல்லை? போலீஸ் ட்ரைனிங்ல இதைத்தையும் சொல்லி கொடுத்தாங்களா? ஏன் ஊர்லலாம் ஒரு போலீஸ் இருக்காரு, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவரோட திறமை தெரியுமா? அவரோட வசூல் தெரியுமா? அடி வாங்கிட்டு வந்திருக்க, நேர்மையா இருக்குன்னு பீத்துக்கிட்டு வர இருக்க, மன்னிப்பு கேட்குற அசிங்கமா இல்லை? இந்த ஆடியோவை கேளுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் பாய்.
அது யார் அடிச்சது இது?
இது சேர்மன் தான் வந்து அந்த IS police வந்து தாக்கிருக்காப்ல.
ஆ ஆ
அவரை இவங்க போட்டு மிரட்டு மிரட்டு மிரட்டுறாங்க.
யாரு?
அவர் சிஎம் உடனே பேசுவாரு, உங்க வேலையை காலி பண்ணிடுவாரு வச்சிருவாருன்னு அடி வாங்கினவர் போய் அங்க போய் மன்னிப்பு கேட்டு வந்திருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ ம் அடி வாங்கினவர் போய் மன்னிப்பு கேட்டாராமா?
எப்படி மன்னிப்பு கேட்டு வந்திருக்காரு. இது எவ்வளவு பெரிய கூத்து.
என்ன காமெடி இருக்கு பாருங்க இது. சரி.
அவ்வளவுதான் போலீஸ், அவ்வளவுதான் என்ன செய்ய.
இவர் என்னன்னா அடி வந்து ஒரு விசாரணைக்காக சென்னையில் வந்து வக்ஃப் போர்டு மாநில தலைவர் சேர்மன் வீட்டுக்கு போயிருக்காரு, ஏதோ விசாரணைக்காக. ஏண்டா ஒரு அட்லீஸ்ட் நீ ஒரு எஸ்ஐயு ஒரு ஐஏஎஸ் உளவுத்துறை அதிகாரி, நீ வந்து என்னைய விசாரிக்கிறான்னு பலார்னு ஒரு அறை இவரை அடித்தவனே இவனுக்குலாம் போலீஸ்ல என்னதான் சொல்லி கொடுத்தாங்க. அடிக்க வரப்ப கையை பிடிச்சி உடச்சி விட்டுறவனே, ஏன்னா உடச்சி விட்டுருந்தேன்னா நீ போலீஸு, உனக்கு போலீஸ் ட்ரைனிங்ல நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். உன் ட்ரெயினருக்கு தான் தப்பான வேறு, கையை பிடிச்சி தடுக்க தெரில, வக்கு இல்லை, நீலாம் எப்படி போலீஸான அப்படின்னு பொதுமக்கள் தான் கேட்குறாங்க. நான் கேட்கல. காவல்துறைக்கு மேலே எப்பயுமே மரியாதை வச்சுருக்கான். நீ நேர்மையாக நடந்து என்னங்க அந்த அதிகாரி உளவுத்துறை அதிகாரி நேர்மையானவரான், யார்ட்டையும் கை நீட்டி காசு வாங்க மாட்டாப்லையா. சென்னையில் இருக்காரு, விசாரணைக்காக போயிருக்காரு, அடிச்சிருக்காங்க. அடித்தவனே வந்து இது பண்ணியிருக்காங்க. அவன் அல்ல கையெல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு வந்துட்டாரு. வந்தவனே வந்து அவனை என்ன மறுபடியும் வந்து உயர் அதிகாரிகிட்ட அந்த சேர்மன் ரகுமான் இருக்கார்ல, வக்போர்டு மாநில சேர்மனு, அவர் போய் வந்து உயர் அதிகாரிகிட்ட பேசி திரும்ப வர சொல்லி, உன் வேலையை காலி பண்ணிடுவான்டா, முதலமைச்சருக்கு இப்பயே போன் போடுறேன்டா, உன் டிஸ்மிஸ்ரா, நீ சோத்துக்கு என்ன செய்யறான் பாரா, இனிமேல் யூனிஃபார்மே போட முடியாதா அப்படி இப்படின்னு மிரட்டினானே. இவர் ஏற்கனவே IAS police uniform போட மாட்டாங்க, என்னைக்காவது போடுறா அதுவும் போட முடியாதா அப்படின்ட்டு அவர் தவம் இருந்து கஷ்டப்பட்டு ட்ரைனிங் போய் இது பண்ணி சாப்பிடாம கொள்ளாமல் வந்து இதாகி வேலை போயிருமே, பிள்ளைகளை எப்படி பார்க்கறது அப்படி இப்படின்னு கண்ணு கலங்கி மன்னிப்பு கேட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் எவ்வளோ ஒரு அசிங்கம். ஒரு காவல்துறை அதிகாரிக்கு இந்த நிலைமைனா வேற சாதாரண மக்களோட நிலைமைலாம் என்ன ஆறுது? ஆனால் இவர் இந்த பக்கம் நேர்மையாக இருந்து அடி வாங்குறாப்ல, இல்லை மன்னிப்பு வர கேட்டாப்ல. எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கார், தேனி மாவட்டம் உத்தமாலயத்தில், மாதம் 40,000 அசால்ட்டாக சம்பாதிக்கிறாப்ல. 3 சீட்டு லாட்ரி சீட்டு விற்கிறவங்ககிட்ட நீட்டாக போகிறாப்புல, மாதம் மாதம் கல்லா கட்டிட்டு வந்துடுறாப்புல. கருப்பாக உயரமாக இருப்பார். அது என்னன்னா அவன் மற்ற அதிகாரிகளை உளவுத்துறை அதிகாரி இந்த செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க, பேர் எனக்கு சரியாக தெரியல. அவரெல்லாம் புலம்புறாரு, எங்கள் டிபார்ட்மெண்ட்டவே அசிங்கப்படுத்துறியான் இவனால், அது எங்களை இருக்கிறால தலை நிமிர்ந்து நடக்க முடியல, லாட்ரி சீட்டு கேட்டால் வாங்குறியான், பன்பிராக் விற்கிறேன்ட்ட வாங்குறியான், கூலி விற்கிறேன்ட்ட வாங்குறியான், முடியலைங்க. மாதம் இதுக்கு மேலே 2 லட்சத்துக்கு மேலே போகுது, காவல்துறைக்கே அசிங்கம் அப்படிலாம் சொல்கிறாருங்க. ஆனால் இவர் வந்து போட்டு விட்டுறாப்புலையா அவரை.
அந்த மூத்த அதிகாரிகளை அப்புறம் போட்டு விட்டு ஒன் மேன் ஆரியமாக அடிச்சு நொறுக்குறாங்க. இப்போ என்ன இதை விட என்ன கஷ்டமானது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இது இப்போ உளவுத்துறை அதிகாரி இங்கே அடி வாங்கிட்டாரா சென்னையில், அதை சொல்லி சொல்கிறாருங்க. இதே மாதிரி இங்கே லாட்டரி சீட்டில் போய் என்ன செஞ்சுட்டாப்புல, ஒரு நாள் வந்து 40,000 ரூபா லேட்டாச்சு சீட்டுக்கு லாட்டரி சீட்டை தூக்கிட்டு வந்துட்டாப்லையா. தூக்கிட்டு வந்து இதில் பிரைஸ் உண்டா எனக்கு அப்படின்னாப்லையா. அதாவது யாராவது வக்ஃப் போர்டு சேர்மனு லாட்டரி சீட்டு விற்கிறவன்ட்டெல்லாம் அடி வாங்கிறாதானே, அசிங்கம்னே, காவல்துறைக்கு அசிங்கம்னே. காவல்துறை எப்பேற்பட்ட காவல்துறை இப்படி தமிழ்நாட்டில் சீரழியுது. காவல்துறை நல்லா இருந்தால் இங்கே ஒரு மாநிலம் நல்லா இருக்க முடியும். வரையும் போகிறவங்களாம் காவல்துறை வந்து அதிகாரிகளை அடிச்சாங்கன்னா என்ன ஆறுது? ஒருத்தன் கூட்டத்தில் இடுப்பு கழுவி விடுறியான், இன்னொருத்தவன் வந்து அங்கே இன்ஸ்பெக்டர் திருவண்ணாமலை ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு திமுக சப்புன்னு அரைறியான், பதில் சொல்ல முடியல, கைது பண்ணலை. அந்த இடுப்பு கழுவினவனுக்கு திரும்ப வந்து அந்த தங்கச்சியை வந்து வாபஸ் வாங்க வச்சாங்க. என்னென்ன குடும்பம்னு பாருங்க. இப்போ இவெல்லாம் மன்னிப்பு கேட்குறப்ப அவர் உள்ளுணர்வு என்ன நினைக்கும், சார் நம்ம இப்படி இதுக்கிட்டே படிச்சுமா, இதுக்கிட்டே இந்த வேலைக்கு வந்தோமா, இப்படி வந்து நம்ம ஒரு திருட்டு பையன் நம்ம விசாரிக்கத்தானே வர்றோம், அவன்கிட்ட லஞ்சமாக கேட்டோம், அவனா இது பண்ணோமா, ஹராஸ்மெண்ட் பண்ணோமா, எதுவுமே செய்யலையே, நம்மளை அடிச்சுட்டியான், அதுக்கு நம்ம மேலே தப்பு இருக்க மாதிரி இது பண்ணுறாங்களே, அவன் நம்மளை மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்களே நம்ம உயர் அதிகாரியை, நம்ம அவங்க கட்டளைக்கு என்னைக்கு நம்ம கீழ்ப்படியாமல் இருந்ததுலையே, சட்ட ஒழுங்கை மீறலையே, சட்ட ஒழுங்காக இரவு பகலாக தூங்காமல் வேலை பார்த்தோமே, சாப்பிடாம இருந்தோமே, ஆனால் நம்மளை இப்படி மன்னிப்பு கேட்க வச்சிட்டாங்களே, அவர் நொந்து நூலாயிட்டாருங்க. பாவங்க, அவங்க ஒரு மனநிலை எப்படி இருக்கான். ஆனால் இதே காவல்துறை அதிகாரியை ஒரு சாதாரண ஊத சொல்லி அவன் புல் போதையில் இருப்பான், புல் போதையில் அவனால் நிற்க முடியாது, இது பண்ண முடியாது. அவனை போய் ஊது, கரெக்டாக பைப்பை வச்சு ஊதுன்னு சப்பு சப்புன்னு அரைவார்கள், அசிங்கப்படுத்துவார்கள். ஒரு வீடியோ எடுத்து வந்து பாலிமர் டிவிக்கு அனுப்பி விட்டாப்புல, ஊ ஊன்று ஊதாத குடியாரன் அப்படின்னு சொல்லி அவங்க புறமா போட்டு பாலிமர் டிவிக்காரன் ஓட்டுவியான். இப்படிலாம் செய்கிற காவல்துறை அதிகாரி ஒரு வந்து பணக்கார வீட்டு பையன் நினைக்காத கை நீட்டுறியா, அமைதியாக தானே இருக்க, இப்போ அடி வாங்கிட்டு வரீங்களே, இவங்ககிட்ட எல்லாம் அமைதியாக தானே உங்கள் அளவாக தானே இருக்கீங்க, இது மாதிரி பொதுமக்கள்கிட்ட மட்டும் இருக்க மாட்டீங்க. உங்களை காவல்துறையை தவறு சொல்ல மாட்டாங்க. Hindu Munnani ஒருபோதும் காவல்துறையை தவறே சொல்லாது. ஆனால் குறிப்பிட்ட அதிகாரி எனக்கு சொல்லித்தானாங்க, நான் வேற வழி இல்லையே, ஒரு கலை இருக்குன்னா அதை சொல்லணுமே, அப்போ தானே பொதுமக்கள் தெரியும், உயர் அதிகாரிகள் தெரியும், நடவடிக்கை எடுப்பாங்க. அதெல்லாம் ஒரு லாட்டரி சீட்டு விற்கிறதே பெரிய பாவம். அதுலேருந்து வந்து நீ இது பண்ணுறவர், இதெல்லாம் வந்து என்னப்பா உங்க மானக்கட்ட பொழப்பாப்பா, இதெல்லாம் செய்யலாமா? அவர் பேர் கார்த்தியா? கார்த்தி அப்படிப்பட்டவர் இல்லை, கார்த்தியா இருக்காது. நான் இப்படிலாம் செஞ்சீங்கன்னா என்னங்க நியாயமாங்க? இனிமேலாவது வாங்காதனே, காசு வாங்காதனே. சரி உன்னால் பிடிச்சா இப்போ பிடிச்சி கொடுத்தா ஏதாவது ஆபத்து ஏற்படும், அவனை சொல்லிவிட்டா அப்படின்னு நினச்சா ஒதுங்கி போனேன். காசை வாங்கி அந்த பாவத்தை சேர்க்காதனே. தமிழை போற்றி.